இன்றைய வேத வசனம் யோவான் பதினான்கு பதினான்கு. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். பிரியமானவர்களே, உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவையோ உதவியோ வரும்போது உங்களுக்கு தெரிந்தவரிடம் கேட்டு பாருங்கள். முயற்சி செய்கிறேன், என்னிடம் இப்பொழுது சூழ்நிலை சரியில்லை என்று ஏதாவது சொல்லி தவிர்த்து விடுவார்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறார், என் நாமத்தினாலே நீ எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று. இயேசுவே எனக்கு சுகத்தை தாரும், எனக்கு உதவி செய்யும் என்று கூப்பிட்டு பாருங்கள். நிச்சயம் செய்வதற்கு இயேசு உங்கள் அருகில் இருக்கிறார். இதுவரை நீங்கள் கேட்காமலே பல நன்மைகளை உங்களுக்கு செய்திருக்கிறார். இப்பொழுது அவருடைய நாமத்தை சொல்லி கேட்டு பாருங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்டுக்கொண்டபடியே உங்களுக்கு செய்வார். இதுவரை செய்தவர் இனி செய்யாமல் இருப்பாரோ? நிச்சயம் செய்வார். இன்றைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கிறது. நீங்கள் இருதயத்தில் விசுவாசத்தோடு அவருடைய நாமத்தை சொல்லி கேட்பீர்களானால் நிச்சயம் உங்களுக்கும் பதில் அளிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.